என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களை பார்த்த பின்பும் உன்னுடைய வேண்டுதல்களை கேட்ட பின்பும் உன்னுடைய அப்பா நான் அமைதியாக இருக்கின்றேன் என்றுதானே நினைக்கின்றாய்? என் மீது சிறிது கோபமாகவும் இருக்கின்றாய். இந்த மங்களகரமான நன்னாளில் உன்னுடைய பிரச்சனைகளை நீக்கி கவலைகள் அனைத்தையும் போக்கி உன்னுடைய துன்பங்களிலிருந்து உன்னை மீட்கப் போகின்றேன். உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனைகளை தீர்க்கத்தான் நான் அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே மாறவில்லை என்று உன்னுடைய மனதிற்குள் நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எனக்கு தெரியும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக விதியின் வசத்தால் உன்னுடைய புத்தியும் மனமும் வேறு வேறு யோசனைகளில் உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது அனைத்தும் மாறி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் ஏற்படுத்தும் விஷயங்களை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, மனித வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே நிரந்தரமில்லை என்பது உனக்கு தெரியும் தானே? அதே போல நீ அனுபவிக்கும் துன்பமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நிலை நிச்சயமாக மாறும். உன்னுடைய அப்பாவின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பக்திக்கும் இத்தனை நாட்களாக நல்லது நடக்கும் என்கின்ற காத்திருப்பிற்கும் ஏற்ற நற்பலனை நிச்சயமாக நீ பெறுவாய். உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகளை யாரிடத்திலும் கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்தாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் அவர்களுடைய மனதில் ஏதேனும் வலிகளை சுமந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய அப்பாவிற்காக உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையில் அமைதியாக இருந்து பார். அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக உனக்கு தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்தில் நிலையானது என்று எதுவும் இல்லை. உன்னுடைய துன்பமும் அது போலத்தான். உன்னுடைய துன்பங்களை போக்கும் வழிகளைத்தான் இப்போது நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இருக்கும் இடம் தெரியாமல் ஒழியப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாளு. நிம்மதி உன்னை தேடி வரும். எப்போதும் நல்லது நடப்பதற்கு சிறிது காலம் தாமதமாகும். அந்த குறுகிய காலத்தில் நீ பொறுமையோடு காத்திருந்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அந்த இடைவெளி காலத்திற்குள் பொறுமையை இழந்து வேதனைப்படுபவர்கள் தான் ஏராளம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய பிள்ளைக்கு பொறுமை குணம் பிறவியிலேயே இருக்கின்றது. இத்தனை தடைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் கடந்து நீ வந்திருக்கிறாய் என்றால் அதற்கு உன்னுடைய பொறுமையும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் தான் காரணம்.
உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை நான் என்னுடைய கண்களுக்குள் வைத்து பாதுகாப்பேன். உன்னை தாங்கிச் செல்ல நான் இருக்கிறேன். நீ எதற்காகவும் கலங்காதே என் செல்லமே. உன்னுடைய அப்பா மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு என்றுமே களங்கம் வராது. என்றும் அவசரப்படாமல் பொறுமையோடு இரு. அவசரப்படுவதால் நிம்மதி மட்டுமே தொலையுமே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வோ கஷ்டத்திற்கு முடிவோ எதுவும் கிடைக்காது. அதனால் பொறுமையாக இரு. உன்னுடைய மனதை உருக்குலைக்கும் பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. தெளிவாயிரு. உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இருந்தால் நீ எடுக்கும் முடிவுகளும் தெளிவாக இருக்கும். உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனைகள் யாவும் முடிவு பெறும் காலம் வந்துவிட்டது. இனி நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டங்களிலிருந்து நான் என்றுதான் வெளிவரப்போகிறேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கடவுளே, என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியாதா என்று ஏக்கத்துடன் என்னை பார்க்கின்றாய். என் குழந்தையே, இன்னும் சிறிது காலம்தான். உன்னுடைய அனைத்து பிரச்சனைக்கும் முடிவு காலம் வரப்போகின்றது. நீ கவலைப்படாமல் இரு. என் குழந்தையே, நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை நீ அலட்சியம் செய்கின்றாய். என்னை நம்பி முழுமையாக என்னை சரணடைந்தவர்கள் யாரும் வாழ்க்கையில் தோல்வியடைந்ததில்லை. முதலில் பல சோதனைகளை கடந்தாலும் இறுதியில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். என் குழந்தையே, இப்போது உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. உன்னுடைய காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. நான் சொல்வதை நீ நம்பிக்கையோடு கேள். குழந்தையே, உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னை நீ முழுமையாக சரணடைந்து உனக்கு வேண்டியதை தூய்மையான மனதோடு கேள். வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ சில விஷயங்களை மறந்துதான் ஆக வேண்டும். நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதனை மறந்துவிடு. எதுவும் நடக்காததை போன்று புதிய ஒன்றை தேட கற்றுக்கொள். இந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். பல நினைவுகளை நீ மறக்காமல் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டு போகின்றது. ஏமாற்ற உணர்வுகள் உன்னுடைய நிம்மதியை உருகுலைக்கச் செய்கின்றது.
அதனால் தான் உன்னுடைய அப்பா சொல்கிறேன், எதை நினைத்தும் கவலைப்படாதே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ பாக்கியசாலி. இந்த அற்புதமான நன்னாளில் நீ வேண்டியது உனக்காக வந்துள்ளது. விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். இன்று முதலே நிறைவான வாழ்வை நித்தியமாக நீ வாழப்போகின்றாய். இப்போது இந்த நொடி துயரத்தை தருவது எப்போதும் உன்னுடைய நிலை அல்ல. உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்று தெரிந்து கொள். உன்னால் இங்கு அனைத்தும் முடியும். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. சோதனைகளை தரும் இறைவன் கூட அதை உன்னால் தாங்க முடியுமா? உன்னால் எதிர்கொள்ள முடியுமா? வென்று விடுவாயா என்று பார்த்துத்தான் தருகின்றான். உன்னால் முடியாத விஷயங்களை, உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளை இறைவன் ஒரு நாளும் உனக்கு தருவதில்லை. நீதான் உன்னால் முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றாய். உயிர் போனாலும் தானாக போகட்டும், இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. தோற்றுக்கொண்டு தொய்ந்து விடாதே, கோழையாக அழுது புலம்பாதே. நான் எப்பொழுதும் கூறுவது போன்று நீ இப்பொழுது இருக்கும் நிலை நிரந்தரமல்ல. இந்த மனித வாழ்வில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கும். ஒரு நாள் நடந்த நிகழ்வு மற்றொரு முறை நடக்காது. நடந்து போனது கடந்து போனவைதான். அப்படித்தான் நீ சந்திக்கும் இந்த துக்கமும் துயரமும். ஒருமுறை இதை நீ கடந்து போய்விட்டால் மறுமுறை இதை நீ சந்திக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு முறை மட்டுமே இப்படியான கடினமான பாதையை நீ கடந்து செல்ல வேண்டும். அதிலும் நடுப்பாதை வரை நீ தாண்டிவிட்டாய் என் கண்மணியே. இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம் மட்டும்தான். உன் சுமைகளை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான் இருக்கின்றது. அதற்குள் அவசரப்பட்டு விட்டு கொடுத்து விடாதே. எத்தனை துன்பங்களை நீ சந்தித்தாலும் நீயும் பாக்கியசாலியே. எப்படி என்றால் சோதனைகளை சகித்துக் கொள்பவன் பாக்கியசாலிதான். ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் அவனோடு நிறைந்திருப்பேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகுபவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நானே நிற்பேன். வாழ்க்கையில் இழிவுபடும் நேரத்தில் சகித்துக் கொள்ளும் தன்மையை கொண்ட நீ பாக்கியசாலிதான். இப்பொழுது புரிகின்றதா? நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வீண் போகவில்லை.
எல்லாம் புண்ணியங்களாக உன் கணக்கில் சேர்த்து வைக்கப்படும். பொறுமையும் அமைதியும் சகிப்புத்தன்மை உள்ள அனைவரும் பாக்கியசாலிகள் தான். அவரவருக்கான பாக்கியங்களை அவரவர்கள் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை சில சமயங்களில் நீ விரும்பியதை தருவதில்லை. காரணம், நீ அதற்காக தகுதியானவன் என்பதற்கில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு நீ தகுதியானவன் என்பதற்காகத்தான். அல்லது அதைவிட மேலானது உனக்காக காத்து கொண்டிருக்கலாம். ஒருமுறை இந்த அப்பாவிடம் நீ வந்து